மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே அப்படியே முதல் அஞ்சாம் தேதிக்குள்ள மாதத்தின் ஆரம்பத்திலேயே குரு பகவான் மீண்டும் ராசிக்கு வந்துடுறாரு. ராசிநாதன் பெரும்பகுதி நாட்கள் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதனும் சுக்கிரனும் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் கூட ராசி புனிதத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல பலன் தரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். மாதத்தில் ஏதாவது நெகட்டிவ் இருக்குதுங்களாயா? கோவம் அடிக்கடி வரும். ஏழாம் இடத்துல செவ்வாய் உட்காந்து ராசியை பார்க்குறாரு இல்லையா, அது நடக்கலை இது நடக்கலை, அதை சொல்லலை இதை சொல்லலை, இதை செய்யலை அதை செய்யலைன்ற மாதிரியாக மற்றவர்களை வேலை வாங்கியே பழக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கும் சரியான ஒத்துழைப்பு மற்றவர்களிடமிருந்து கிடைக்காத காரணத்தினால் கோபதாபங்கள் அதிகமாக வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆக கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே அடக்கி வைக்க வேண்டிய, தன்னிலை மறந்து எதையாவது செஞ்சு அவசர கொடுக்கத்தனமாக எதையாவது செஞ்சு பதறாத காரியம் சதறாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பதறிப்போய் ஒரு காரியத்தை செய்து அது கொஞ்சம் பதற்றம் அடைந்து மண்பானை இப்போ இது உடையுது அது உடையுது இது உடையுதுன்னு கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியாக எதையாவது ஒன்று நடந்து அதன் பிறகு வருந்தக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் பொறுமை நிதானம் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆறாம் பாவத்தில் ராசிநாதன் இருக்கிறார். எதிரிகள் கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் கை ஓங்கி இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய தன்மைகளும் இப்போது இருக்குது. ஆனாலும் நிச்சயமாக சொல்லுகிறேன், ராசி புனிதத்தை அடைந்திருப்பதால் எதுவும் எல்லை மீறாமல் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பனிரெண்டாம் இடம் முழுக்க சுபத்துவமாக இருக்கிறது சுக்கிரனுடைய பார்வையினால். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். பெண்கள் பெண்களி பெண்வழி உறவினர்களால், அம்மானால அக்கானால தங்கச்சினால மனைவினால தான் பெற்ற குழந்தையால் ஏதாவது செலவுகள் வரக்கூடிய அமைப்பு. சுப செலவுகள் தான். புடவை எடுத்து கொடுக்கறது கூட நமக்கு கையில் காசு செலவாகும், ஆனால் அவங்களுக்கு சுப செலவு தானே. ஆக ஒரு தங்கமோ புடவை சார்ந்த விஷயங்களோ அல்லது வீட்டிற்கு தேவையான பொருளோ வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு மட்டும் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர பயணங்கள் கண்டிப்பாக அமையும். அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய சோ பெரிய சோக அமைப்புகள் அந்த அமைப்புகளை எதையும் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். எல்லா நிலைமைகள்லையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. எதிலும் எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம் பெண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை நிச்சயமாக சொல்லலாம். பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனைகளை செய்யக்கூடிய அமைப்பு இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கணவர் குழந்தைகள் விஷயத்தில் இதுவரைக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன கஷ்ட நஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மைகள். வெளிநாட்டிற்கு ஒரு அனுமதி கிடைக்கல, வெளி மாநிலத்தில் இருக்கிறேன் வெளிநாட்டில் இருக்கிறேன், அவங்க எல்லாருக்குமே இருக்கின்ற இடங்கள்லேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என எல்லாவற்றிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம்.